சிரமப்பட்டு இந்த தேட்டர் ரிலீஸுக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக டீம் சப்போர்ட்டோட தான் போயிட்டுருக்கோம் எல்லாமே. நீங்கள் அடுத்து வர ஃபிஃப்டீன் பொறுத்து ரிலீஸ் படம் நீங்கள் என்னென்னு பார்த்துட்டு நீங்கள் சொல்லணும்.
சார் ஹீரோ சார் வரலைங்களா சார்?
நீங்கள் தான் எதனா பேச.
சார் ஹீரோ சார் வரலைங்களா? அவருக்கு முதல் படம் ஒன்று கதாநாயகனாக பண்ணியிருக்காரு.
யார் சார்?
இன்ட்ரோ இன்ட்ரோ கொடுங்க. யார் யார்?
ராமரம் ராமர் சார்.
விஜய் ராமர் வந்து மெயின் ரோல் பண்ணிட்டு இருக்காரு நம்ம படத்தில். ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காரு.
Music director.
Music Aravind Raj, சொல் சாரி, நண்பன் அரவிந்த் ராஜ். இவர் தான் படத்துக்கு பெரிய பலமே.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அரவிந்த் ராஜ். நான் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். ஸ்ரீஜா சினிமாஸ் தயாரிச்சு டைரக்டர் எங்கள் அண்ணன் மாதிரி அவர். இந்த படத்தில் இந்த ஒரு மனுஷன் புஷ் பண்ணி இது வரைக்கும் கொண்டு வரலன்னா ரொம்ப கஷ்டம். அவ்வளோ எஃபர்ட் போட்டு இன்னைக்கு நாங்கள் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது கூட சொன்னேன், கடைசியாக சாதிச்சிட்டமாரா அப்படின்னு. ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே எல்லாரையும் இழுத்துட்டு வந்த ஒரு ஆள் இவர். ஸோ பாட்டெலாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. எங்கள் எல்லாரோட ட்ரீம்ஸும் இப்போ உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் தான் எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணணும். அண்ட் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லிரிக்ஸ் சார் எழுதியிருக்காரு. சிங்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் டிவிலேருந்து ஏர்வன் விக்டோரியா பாடியிருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜேஷ் கிரிபிரசாத் பாடியிருக்காரு, பத்மலதா மேம் பாடியிருக்காங்க, சுர்முகி மேம் பாடியிருக்காங்க. ஸோ பாட்டெலாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க, ரீ ரெக்கார்டிங்ஸ் பார்த்துருக்கீங்க. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் வேணும். எல்லாம் சின்ன படம், நாங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன படம். உங்கள் எல்லாரோட சப்போர்ட் தான் எங்களோட அடுத்த ஸ்டெப் நாங்கள் போகிறதுக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். Thank you.
இல்லை, அவங்க பேசட்டும், அப்புறமா சேஞ்ச் பண்ணிக்கலாம். பேசுங்க பேசுங்க. நீங்கள் மேம் பேசுங்க. நீங்கள் தான் நீங்கள்
ನಮಸ್ತೆ ಎಲ್ಲರಿಗೂ. நான் ಶಿಲ್ಪಶ್ರೀ. இந்த ஒரு சினிமாದಲ್ಲಿ சாங்கಲ್ಲಿ ஆக்ட் ப பண்ணியிருக்கேன். சார் சஞ்சீவ் சார் சான்ஸ் கொடுத்திருக்காரு. சர்வனந்த் சார் எனக்கு காண்டாக்ட் பண்ணி இப்படி இருக்கு சொல்லி கூப்பிட்டாரு. ஆக்சுவலி தமிழ் தப்பாக பேசுறது மன்னிச்சிருங்க, எனக்கு அவ்வளோ தமிழ் வராது. ஸோ the எனக்கு ஃபஸ்ட்டு இது என் தமிழ் மூவி. சான்ஸ் கொடுத்த சருக்கும் சர்வனனுக்கும் சஞ்சீவ் சருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, பாருங்க. இன்னும் முன்னாடி நல்ல சான்ஸ் கிடைத்தா இன்னும் நல்லா நானும் ஆக்ட் பண்ணுறேன். Thank you.
Change பண்ணி பேசுங்க. பேசுங்க சார்.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க பத்திரிகையாளர் அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் நான் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன். எனக்கு வாய்ப்படுத்த செந்தில்ராஜன் அவருக்கு இந்த இடத்துல நான் நன்றி சொல்லியிருக்கிறேன். இந்த படத்தில் மியூசிக் அரவிந்த் ராஜ் நல்லா பண்ணியிருக்காரு. பத்திரிகையாளர் நீங்கள் அனைவரும் சப்போர்ட் பண்ணி இந்த படம் வெற்றி படமாக அமைகிறதுக்கு உங்களோட எல்லாத்தோட சப்போர்ட் ரொம்ப தேவை. ரொம்ப நன்றி.
சார் கதாநாயகன் அவர் வரலைங்களா சார்? ஏன்னா சோசியல் மீடியாவில் அவர் கொஞ்சம் பாப்புலரான ஆள். அவர் வந்தால் சின்ன படம்னு நீங்கள் சொல்கிறீங்க, கொஞ்சம் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்ல.
ஆமாம் ஆமாம் சார், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவர் வரலன்ற நீங்கள் கூப்பிட்டீங்களா?
இல்லை, அதான் அவங்க ஷூட்டு பிஸி, கூப்பிட்டோம், முன்னே கூப்பிட்டோம். பெரிய படம் கண்டிப்பாக ஷூட் போயிட்டுருக்காங்க எல்லாருமே. எல்லோரும் பிஸி ஆகிட்டாங்க.
சார், அவர் ஹீரோவா நடிச்சிருக்கிறாரு. இதை விட பெரிய படம் என்னங்க இருக்குது?
இல்லை இல்லை, அதான் எல்லாரும் ஷூட்டு போயிட்டு இருக்கனால நமக்கு டைம் வேறு கம்மியாக இருக்குது. ஃபோர்டீன்த் படம் ரிலீஸு, அதனால் இன்னும் ஆடியோ ஃபங்க்ஷன் நாங்கள் பண்ணல. இங்கே தான் உங்க முன்னாடி பண்ணலான்னு இருக்கோம்.
சரி, ஓகே.
இல்லை
சார், ராமர் தான் ஹீரோன்னு ஆல்ரெடி கமிட் பண்ணிட்டு தான் பண்ணீங்களா, இல்லை வேற யாரும் கிடைக்கலன்னு ராமர் கமிட் பண்ணீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் இது கம் ராமருக்கு ஃபோக்கஸ் போய் தான் பண்ணோம்.
சார், அந்த இன்னும் ரெண்டு கேரக்டர் ஹீரோவுக்கு இணையாக வராங்களே, அவங்களையும் காணுமே.
இல்லை, எல்லோரும் கொஞ்சம் ஒர்க்கில் இருக்காங்க, பிஸியாக இருக்காங்க. இங்கே சென்னை வர முடியல. அவருக்கு ஒரு இஷ்யூ, உடம்பு சரியில்லை, ஹெல்த் இஷ்யூ. அதனால தான்
அது வாங்கினா இது இலவசம், அது வாங்கினா இவங்க வந்திருக்காங்க, இன்னும் ரெண்டு பேரை காணுமே,
ஆமாங்க சார். ம் அவங்க அதான் சார், எல்லாம் ஷூட்டிங் பிஸி தான் சார்.
இதுங்க இலவசம் அப்படின்னு போட்டாங்க.
ஆமாங்க சார், ஷூட்டிங் பிஸி பிஸியாக இருக்காங்க நம்ம ஆர்டிஸ்ட் எல்லாமே. சந்தோஷமாக இருக்கு கேட்கும் போதே, நாங்கள் பிஸியாக இருக்கோம்னு கேட்கும் போதே அந்த வார்த்தைக்கு சந்தோஷமாக இருக்குது.
அந்த படத்தில் நடித்த ராசு.
ஆமாம், எல்லாம் பிஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அடுத்தது படம் போயிட்டுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
சார், இந்த சார் இந்த படம் சப்ஜெக்ட் வந்து பாக்கியராஜ் படம் சப்ஜெக்ட் மாதிரி ஒன்று இருக்குது, சரிங்களா?
சொல்லுங்கள் சார். ஓகேங்க சார்.
அதுக்கப்புறம் வந்து தனுஷ் படம் பண்ண மாதிரி இருக்குது. ஏன் அந்த அந்த தரவுல எடுத்துன்னு வந்தீங்களா?
ஓகேங்க.
ஏன்னா மூணு ஹீரோ ஒரு ஹீரோயின் மூணு பேரும் அந்த சேர்ந்து லவ் பண்ணுவாங்க. இது நிறைய கதைகள் வந்திருக்கு.
ஆமாங்க சார்.
ம்
இல்லை, அந்த மாதிரிலாம் நாங்கள் நான் திங்க் பண்ணும்போது ஒரு ஒரு ஆர்டராக ஒரு ஸ்கிரிப்ட் வந்துச்சு, நான் அப்படியே பிளான் பண்ணி சார் இந்த
கேமரா பார்த்து
கேமரா சார், கேமரா பாருங்க.
படத்தையும். இல்லை, அந்த மாதிரி நீங்கள் கேட்குற மாதிரி
டேரக்டர் சார் செந்தில், இங்கே இங்கே இங்கே
இங்கே இங்கே.
இல்லை, எந்த மாதிரி அந்த மாதிரி பேட்டர்னில் நான் பண்ணலை.
கேமரா பார்த்து பேசுங்க.
ஒரு ஸ்கிரிப்ட் எழுதும்போது ஒரு ஆர்டராக போயிட்டு இருந்துச்சு. ஒரு பொண்ணு சத்தம் இல்லாமல் ரத்தம் இல்லாமல் ஒரு மர்டர் பண்ணுறா. அது ஆக்சுவலாக ஸ்க்ரீனில் பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் ஆடியன்ஸ் தெரியும் இந்த கொலையை பற்றி. ஆனால் அதுக்குள்ளே இருக்க கேரக்டர் யாருக்குமே தெரியாது. நம்ம ஏன் செத்தோன்ற விஷயம் தெரியாது. அதான் இது ப்ரெஸ்ஸாக பண்ணோம்.
இப்போ சிட்டியில் வந்து டோட்டலாகவே வந்து போதை பழக்கம்லாம் ஜாஸ்தியாக இருக்குது.
கேமரா பாருங்க. ஆமாங்க.
கிராமத்தில் அது மாதிரி தான் இருக்குது. இப்போ கூட
வந்து கேட்டுருக்கேன்.
இல்லை, கண்டிப்பாக அப்படியே சார் இருக்குது. எல்லாரும் இருக்காங்க. முக்கால்வாசி நம்ம நம்மளோட அதிகமாக அவங்க தான் எல்லாம் போதைகள் அடிக்ட் ஆகிட்டாங்க எல்லாமே.
நான் படத்தில் அதான் காட்டியிருக்கீங்க.
நீங்கள் உங்கள் லைஃப்பில் நண்பர்கள் அவங்கள்ட்டேருந்து எடுத்த கதையா?
இல்லை, பார்த்துட்டு இருந்த கதை தான் எல்லாமே.
ஷார்ட் ஃபிலிம் பண்ணதை சொல்லுங்கள்.
ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணிட்டு இருந்தோம். இதை பற்றி ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணோம். ஸோ அதை ப்ரீ ஃபீச்சர் ஃபிலிமாக டெவலப் பண்ணிட்டோம்.
ஷூட்டிங் ஸ்பாட்டில் ராமர் ரொம்ப ரெகுலர் பண்ண மாதிரி ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம்.
இல்லை இல்லை
அது எல்லாமே என்னன்னா, நீங்கள் ஷார்ட்ஸ் எடுக்கும் போதெல்லாம் ஒரு விஷயம் வேறு எதுவும் பண்ணுறாரா, நீங்கள் சத்தம் போட்ட மாதிரி ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம்.
இல்லை, அப்படிலாம் எதுவுமே இல்லை சார். ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பண்ணி கொடுத்தாப்புல ராமர் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பண்ணி கொடுத்தாப்புல. அந்த மாதிரி இஷ்யூவில் எதுவும் இல்லை.
நாங்கள் படம் பார்த்துட்டோம்.
ஓகேங்க சார்.
கிளைமாக்ஸ் அவ்வளோ அழுத்தமாக இருக்குது.
ஓகேங்க சார்.
இந்த ஓப்பனிங் சீன்லேருந்து இன்டர்வல் வரைக்கும் கொஞ்சம் ஜாலியாக கொண்டு போயிருக்கீங்க. அது இன்னும் கொஞ்சம் கிரிப்பாக பண்ணியிருக்கலாமே.
ஆமாங்க சார். ஆ அதான் சார் கொஞ்சம் ஏதோ பண்ணுறோம்.
ஏன்னா கிளைமாக்ஸ் அவ்வளோ, அதாவது இதெல்லாம் பண்ணாதான் இந்த கிளைமாக்ஸ் பண்ணார டேரக்டர் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு பிரமாதமாக இருக்குது.
ஆமாம் ஆமாங்க சார். ஆமாங்க அதான் அதான் சார், ஸ்க்ரீன் ப்ளே அந்த மாதிரி ஒரு ஸ்லோவாக போயிட்டு அப்புறம் ஹைட்டாக காமிக்கலாம் அப்படின்ட்டு ஜாலியாக ட்ராவல் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு என்ன ஸ்டோரின்னு தெரியாமல் ட்ராவல் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்லிடலாம் அப்படின்னு சார். உங்கள் ஸ்டோரிக்குள்ளேயே போவேணா, ஒரு காமனாக அப்படி காமெடியாக போயிடுவோம், ட்ராவல் போயிடுவோம், அழகாக போயிடுவோம். அப்புறமேட்டு லாஸ்ட்டாக ஒரு ஸ்டோரி தான் ஸ்டோரி போய்க்கலாம் பிளான் பண்ணோம்.
ரிப்போர்ட்டர் நான் கேட்ட கேள்வி தான், இப்போ நீங்கள் சின்ன பொண்ணு பண்ணியிருக்கீங்க, பெரிய படத்துக்கு ஒரு ராமர் போயிடுறாங்க.
ம்
இப்போ பெரிய படத்துல ப்ரொமோஷன் மீன் வந்து யார் கூப்பிட்டாலும் போயிடுறாங்க. நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா press show, special show, premier ஷோலாம் அவங்க போய் போகிறாங்க, படத்துக்குலாம் போகிறாங்க.
ஓகேங்க சார்.
உங்களோட படத்தோட பெரிய படம் அவருக்கு பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, அதை கூட அவர் கேர் பண்ணாமல் உங்களுக்கு வருத்த விஷயம் என்ன?
ஓகேங்க. இல்லை இல்லை, அவருக்கு கொஞ்சம் சுகர் பேசுறதுனால கொஞ்சம் காலில் அடிபட்டு.
இல்லை, முதல்ல என்ன சொன்னீங்க, அவர் வேலை இருக்குன்னீங்க, இப்போ
ஆமாங்க சார்.
ஷூட்டிங் ஷூட்டிங்கில் இருக்காருன்னு
சுகர்ன்றீங்க. இல்லை சொல்கிறது உண்மையா?
இல்லை இல்லை, அவர் இன்னைக்கு இன்னைக்கு கால் கால் பண்ணி பேசணும், கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ண மாதிரி போயிடுவோம், டைம் வேறு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் பண்ணி கூட வாய்ஸ் கூட போட்டிருக்காரு.
சார், அவர் சுகர் பேஷண்ட் தான், இத்தனை ஃபிகரை ஜோடியாக போட்டிருக்கீங்க, அதுக்காவது வரலாம்ல.
இல்லை, அவர் என்னன்னா பட்
அதான்
ஏன்னா ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜெனிஸ்லாம் ரிலீஸ் பண்ணுறாருன்னா ஓரளவு நான் கூட என்னடா இந்த படத்தை எடுத்திருக்காருன்னு ஓப்பனிங்கில் கொஞ்சம் யோசித்தேன்.
ஓகேங்க சரி, ஓகே ஓகே ஓகே
கிளைமாக்ஸ் வந்து உருக வச்சிருச்சு. கொஞ்சம் சுப்பிரமணியபுரம் அந்த சசிகுமார் படங்கள் இருக்கும் பாருங்க, அந்த ஸ்டைலில் வந்து முடிகிறப்போ நண்பனை கொல்றதுக்கு கரெக்டாக ரீசன் சொன்னீங்க.
சந்தோஷம். ஓகே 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 சூப்பர். ஆமாம்,
எல்லாமே நல்லா இருந்தது. இந்த வாயிலேருந்து ஒழுகுறதெல்லாம் அடுத்த படத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கங்க.
ஆ ஓகே ஓகே. நீங்கள் என்ன நெகட்டிவ் சொல்கிறீங்களோ அதை மாற்றிக்கலாம் சார்.
நீங்கள் அப்படி சிம்பாலிக்காக காட்டிட்டு போனாலே போதும். ஏன்னா நல்லா இருக்குது படம், அது இன்னும் கொஞ்சம் நல்லது பண்ணலாமோன்றதுக்காக
ஓகே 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 ஆ பண்ணிடலாம் சார். உங்கள்கிட்ட இருந்து ஒரு ஃபீட்பேக் தான் சார் அடுத்த படத்துக்கு யூஸ் ஆகும்.
இந்த வாரம் பத்து படம் ரிலீஸ் ஆகுது சார்.
ஓகேங்க ஓகேங்க, நன்றி.
நாங்கள் ஃபீட்பேக் நல்லா தான் கொடுப்போம். எந்த படமாக இருந்தாலும் ஃபீட்பேக் நல்லா தான் கொடுப்போம், சரிங்களா?
Okay
ஓரளவுக்கு தேவைப்பட்டால் சொ குறிப்பாட்டு சொல்லுவோம். ஆனால் வந்து அந்த படத்தை எதுவுமே நாங்கள் நாசம் பண்ண மாட்டோம்.
okay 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 okay
இது ஒன்று இருக்குது. இந்த வாரம் பத்து படம் இருக்குது, சரிங்களா? பெரிய பெரிய படங்களும் இருக்குது, சின்ன படங்களும் ஒரு ஏழு படம் இருக்குது. உங்களுக்கு எப்படி தேட்டர் கிடச்சிருக்கு? எப்படி நீங்கள் சர்வே பண்ண போகிறீங்க?
சென்டருக்கு சொல்கிறாரு அவரை.
இல்லை, ஆக்சுவலாக அவர் அது ஃபுல்லாக அவர் ஆக்சுவலி ஜெனிஸ் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு.
கேள்வி கேட்கும்போது இங்கே வந்து கேளு, அவங்களுக்கு கேட்கலையா?
யார் கேட்கணும்? யார் கேட்கணும்? அவங்க கிட்ட போய்
இல்லை இல்லை, அவர் அங்கேயே பார்த்து பார்த்து பேசுறாருல்ல.
கேமரா அங்கே.
ஆ கேமரா பார்த்து பேசுங்க சார்.
கேமரா பேசுகிறப்ப கேமரா
இடம் இல்லையா, அதுக்காக தான்.
அது
சரி, ஓகே.
அது அது ஃபுல்லாக ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜெனிஸ் சார் தான் பார்த்துட்டு இருக்காரு.
அவ்வளோ அவ்வளோ.
ஒரு ஐம்பது தேட்டர் பிளான் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கேட்ட தேட்டர்லாம் ஓரளவுக்கு வாங்கி கொடுத்தாப்புல. மதுரை, கரூர்லாம் கேட்டு வாங்கி கொடுத்தாப்புல. மற்ற தேட்டர்லாம் ஆர்டர் ஆக சொல்லி ஃபாலோ பண்ணிட்டு இருக்காப்புல. நல்லா தான் போயிட்டு இருக்கு சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
படம் படக்களம் வந்து கரூரா
ஆ சூப்பராக கரூர் தான் எடுத்தார் சார். பெருசாக ப்ரொடக்ஷனில் ஆமாம் சார், பெருசாக ப்ரொடக்ஷன் கம்பெனி யாரும் கிடையாது.
புதிய களமாக இருந்தது. மதுரை மாதிரியும் தெரியல, தஞ்சாவூர் மாதிரியும் தெரியல, கோயம்புத்தூர் மாதிரியும் தெரியல, வேற மாதிரி இருந்தது.
ஆமாம் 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 சார், கரூர் புது லொக்கேஷன், நம்ம லோக்கலே எடுத்துடலாம். பசங்கள் நடித்த பசங்க எல்லாமே நியூ ஃபேஸ் தான். எல்லாமே ராமரத்தோர் எல்லாமே நியூ.
கரூர் ஊர் கரூர் பக்கம்
ஆமாம், எல்லாம் நியூ ஃபேஸ் தான். சினிமா ஐடியா இல்லாத பசங்க தான். எல்லாம் எல்லாம் சேர்த்து ஸ்டார்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸாக ஸ்டார்ட் பண்ணி பண்ண படம் தான்.
சார், டெலிவிஷனில் பாப்புலரான வச்சுருக்கீங்க, கதாநாயகனாக வச்சுருக்கீங்க.
ஓகேங்க
இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா டெலி அந்த டெலிவிஷன் முக்கியமான ஒரு டெலிவிஷனில் வந்து படங்கள் பண்ணாங்கன்னா அவங்க படத்தை வந்து ப்ரொமோஷனுக்கு டெலிவிஷன் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஓகேங்க.
நீங்கள் ஏதாவது ப்ரொமோஷனுக்காக பண்ணியிருக்கீங்களா?
ஆ போயிருந்தோம் போயிருந்தோம் கூப்பிட்டுருந்தார். இப்போ கலக்க போகிற சாம்பியன் டென்னில் வந்து நாங்கள் போய் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணோம். நம்ம தான் தான் பண்ணி கொடுத்தாங்க. விஜய் டிவியில் தான் பண்ணி பண்ணி கொடுத்தாங்க.
பொறுமையாக சொல்லுங்கள், அப்போ தான் உங்களுக்கு கேட்கும். தடபட
இலவசம் இங்கே விட்டா
சரோட சான்ஸ் போயிட்டு.
அது வாங்கினா இது இலவசம், இது வாங்கினா அது இலவசம். இப்போ வந்து தமிழ்நாட்டில் இலவசன்றது ஒன்று இருக்குது.
ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாம் ஆமாம்.
ஜிபே கூட அதுதான், சரிங்களா? நம்ம ஜிபே காசு அனுப்பிச்சா ஒரு ரெண்டு ரூபா போடுறாங்க, கிஃப்ட் வவுச்சர் கொடுக்குறாங்க.
ம்
ஆனால் இலவசம்ன்றது உண்மையா? இலவசம் இலவசம் வந்து ஃபுல்லாக மக்களை ஏமாத்துறது தான். ஸோ ஏன் என்ன இலவசம்?
இல்லை, கடினமாக உழைச்சா வெற்றி இலவசம். அதே மாதிரி தப்பு பண்ண தண்டனை இலவசம். நம்ம யாரையும் ஏமாற்ற முடியாது பிரபஞ்சத்தில்.
கேமரா பார்த்து சொல்லுங்கள்.
நம்ம யாரையும் ஏமாற்ற முடியாது பிரபஞ்சத்தில். நம்ம பண்ணுற வேலைக்கு கண்டிப்பாக நல்லது பண்ணால் பலன் கிடைக்கும், கெட்ட பண்ணால் தண்டனை கிடைக்கும் நமக்கு. அதுதான் ஃபேக்ட்.
செல்வா ஜெனீஷும் உட்கார
உட்கார வச்சிருவோம்.
இந்த வாரம் ஏழு படம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
ஜெனிஷ் அண்ணா, மாரிஷ் அண்ணா.
ஏன் நீங்கள்
அனை அனைவருக்கும் வணக்கம். வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சரவணன். இந்த படத்தில் ஒரே ஒரு சாங் கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன். நல்லபடியாக வந்திருக்கு. கிட்டத்தட்ட கோவிட் முடிஞ்ச டைமில் அந்த சாங் நாங்கள் ஷூட் பண்ணோம். ஜஸ்ட் ஒன் டே தான், ஒரே ஒரு நாளில் ஷூட் பண்ணி முடித்தோம் அந்த சாங்கு. வாய்ப்பு கொடுத்த டேரக்டர் சார் அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
ஜெனி சார். இல்லை, அவங்க அவங்க பேசலையா?
நா- நாகராஜ்
நீங்கள் தான்
நாகராஜ் கூப்பிட்டுக்கலாமா? மச்சி நாகராஜ், நாகராஜ் நீ வந்து சார் உட்கார வச்சுக்கலாம்.
சார் பேசுறதுன்னா பேசுங்க
அண்ணா
இல்ல ஜெனி சார் உட்காந்துங்க.
நீங்கள் வந்து
ஆ.
சார். வாங்க
மாரிஸ்.
மாரிஷ்ணா வாங்க வாங்க.
உட்காரு.
அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை அனைவருக்கும் வணக்கம். நான் தான் இந்த படத்தோட எடிட்டர் நாகராஜ். அரவிந்த் ராஜ் சார் ரொம்ப மியூசிக் நல்லா பண்ணியிருக்காங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா பண்ணியிருக்காங்க. சாங்ஸ் நல்லா வந்திருக்கு. பத்திரிகையாளர் நீங்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணணும். மக்களும் அனைவரும் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். அந்த படம் வந்து வந்து.
ஜெனி சார் இல்லை வாங்க. அதாவது சரி வாங்க. நீங்கள் நீங்கள் நீங்கள்
அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது எங்களோட முதல் படம். நாங்கள் நண்பர்களாக சேர்ந்து இந்த படத்தை எடுத்திருக்கோம். உங்களோட மீடியா சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அனைத்து நண்பர்களும் இந்த படத்தை கொஞ்சம் ப்ரமோஷன் பண்ணி கொடுங்க. இதுதான் எங்களோட முதல் படம். நாங்கள் எல்லாம் டீம் ஒர்க்காக பண்ணோம். நண்பர்களாக சேர்ந்து பண்ணியிருக்கோம். எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
சார் வாங்க.
வணக்கம், நான் மாரிஸ் ராஜா. இந்த படத்தில் ஒரு சாங்கில் டான்ஸ் பண்ணியிருக்கோம் ராமர் சார் கூட. அதுக்கு முன்னாடி ஒரு சீன் பண்ணியிருக்கோம், ரொம்ப நல்லா வந்திருக்கு. டைரக்டர் செந்தில்ராஜன் சார் வந்து அந்த ஒரு கதாபாத்திரத்துக்கு எவ்வளோ பேர் ஆர்டிஸ்ட் பார்த்துட்டு நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு கொடுத்துருந்தாரு. ரொம்ப நல்லா வந்திருக்கு சாங்கு, நல்லா டான்ஸ் பண்ணியிருக்கோம் அவர் கூட. அந்த படத்தில் வாய்ப்பளித்த செந்தில்ராஜன் சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இசை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு அரவிந்த்ராஜ் சார், ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. எனக்கு எல்லா சாங்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதில் பிஜிஎம் எனக்கு ஒரு ரிங் டோனாக கேட்டிருக்கேன், கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நான் அது வாங்கி எல்லாத்துக்கும் அதை சென்ட் பண்ணணும். ரொம்ப சந்தோஷம், thank you. படத்தை வெற்றி பெற செய்யுங்க.
ஜெனி சார் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்ஷன் ரியாக்ஷனோட அடுத்த படமாக இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக அது வாங்கினா இது இலவசம் வருது. ஒரு தொலைக்காட்சி பிரபலம் திரு ராமர் அவரை ஹைலைட் பண்ணி தான் டைரக்டர் வந்து தன்னுடைய ப்ரொமோஷன்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அது சூழ்நிலை காரணமாக வர முடியல. இருந்தாலும் டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன பார்ட் இருந்தாலும் சரி, அவங்க பெருசாக படத்தில் இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே கூட தோள் கொடுத்து நின்றுருக்காங்க.
பொதுவாக சினிமா பொறுத்த வரைக்கும் லாங்குவேஜ் இல்லை, கம்யூனிட்டி இல்லை, எதுவுமே எல்லாம் ஒரே கம்யூனிட்டி. சினிமான்றது ஒரே லாங்குவேஜ், ஒரே கம்யூனிட்டி தான். ஸோ இதில் வந்து கரூர் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து வந்து நண்பர்கள் இணைஞ்சு ஒரு ப்ராஜெக்ட் உருவாக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அமைச்சூரான ஒரு ஃபில்ம் மேக்கிங்கில் தான் அவங்க தங்களை போர்ட்ரே பண்ண ட்ரை பண்ணுறாங்க. நாங்கள் வந்து புது முயற்சி, புது டீம் அப்படின்றத காட்டுறாங்க. தன்னடக்கத்தோடவே இருக்காங்க. குறைகள் இருக்குது இருந்தாலும் கரூர் பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி சொல்லுவோம், தொழில் ரீதியாக அது வந்து ஒரு பெரிய ஒரு களம். அந்த இடத்துல வந்து சினிமாவுக்கு அப்படின்றது வரவங்க ரொம்ப கம்மி. இப்போ ரீசெண்டாக வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இவங்க வந்து இது மூலமாக நிறைய பேர் உள்ள வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே தொழில் நிறைய சலிப்பாக இருக்குது. சினிமாவுக்கு தேவை நல்ல இன்வெஸ்டர்ஸ், ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் வேல்யூவான ப்ராஜெக்ட்ஸ் கொண்டு வரதுக்கு நல்ல இன்வெஸ்டர்ஸ். அது கார்பரேட்ஸ் அவங்க ஸ்டைலில் பண்ணிட்டு இருந்தால் கூட இண்டிபெண்டன்ட் பீப்புள் வரணும், நிறைய புது கண்டென்ட்ஸ் உருவாகணும். அதுக்கு இவங்க ஒரு ரூட் கொடுத்துருக்காங்க. இன்னும் இதுக்கு முன்னாடி வந்துட்டு இருந்தால் கூட இவங்க வர்றது இவங்க தரப்புல இன்னும் ஒரு பெரிய கேங்கை உள்ள வர வைக்கும். அது மூலமாக இன்னும் நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும், நல்ல படைப்புகள் உருவாகும். மிஸ்டர் செந்தில் பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ரீசெண்ட் டைமில் சில நண்பர்கள் மூலமாக அறிமுகமாகி அவங்க எங்கள் கூட பழகுனதுலேருந்து இது உங்கள் நிறுவனம் மூலமாக அந்த படம் வரணும் அப்படின்றத முழுமையாக நம்பி அவங்க சினிமா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்றத ஒத்துக்கிட்டு முழுமையாக நம்மகிட்ட நம்பி ஒப்படைச்சு ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எங்களுக்கு கைட் பண்ணுறதுன்றது சிரமங்களை தாண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு இவங்களுக்கு கைட் பண்ணுறது. நல்ல டீம், நல்ல ஹியூமன் பீயிங். கண்டிப்பாக ஜெயிக்கணும். இவர் ஒரு இருபது வருஷம் கிட்டத்தட்ட ட்ராவலில் ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் எடுத்து தன்னோட தொழிலையும் மேனேஜ் பண்ணிட்டு, அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். நம்ம சினிமாக்குள்ளே பொதுவாக நாங்கள் சொல்கிறது சினிமாக்குள்ளே முழுமையாக இருக்கணும், நம்ம இந்த கலைத்துறையில் முழுமையாக இருக்கணும்னு சொல்லுவோம். இவங்க அதையும் பேலன்ஸ் பண்ணி இதுக்கான டைமை டெடிகேட் பண்ணி பண்ணியிருக்காங்க. மிஸ்டர் அருண், அப்புறம் அந்த டீம்ஸ், மியூசிக் டைரக்டர்லேருந்து டெக்னீஷியன், எடிட்டர்லேருந்து எல்லாருமே இந்த சப்போர்ட் பண்ண சப்போர்ட்டிங் ரோல் பண்ணவங்க வரைக்கும் கூட வந்திருக்காங்க. ஹாப்பி. இந்த படம் தேட்டரில் ஒரு காம்பேக்டான ஒரு ரிலீஸாக நாங்கள் கொடுக்க முயற்சி பண்ணியிருக்கோம். அந்த வேலண்டைன்ஸ் டே ஒரு பெரிய ரிலீசஸ் இருக்கிற வீக்கெண்ட் இருந்தாலும் நாங்கள் நம்பி வரோம். ராமர் அவர் ஒரு போஸ்டர் வேலையில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே இறையருளோட இந்த படம் நல்லபடியாக வெளியே வரும்னு நம்புகிறேன்.
ஒரு நிமிஷம், நம்ம நமக்கு எனக்கு இந்த படம் ரிலீஸுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணது அருண். அருண் அவர் நான் சொல்ல மறந்துட்டேன், பார்த்த பர்சனலாக சொல்ல மறந்துட்டேன். அருண் தான் பயங்கர சப்போர்ட் எனக்கு ரிலீஸுக்கு. அப்புறம் மியூசிக் டேரக்டர் தான் பயங்கர மிகப்பெரிய சப்போர்ட்டு. அப்புறம் தினேஷ் எல்லாருமே சப்போர்ட்டு. ப்ளஸ் அழுத்தி சொல்றது வார்த்தை வரமாட்டேங்குது. சார் சார் சொல்லணும், செல்வராஜ் சார் எனக்கு இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது சார் தான் எனக்கு.
ஆமாம், நல்ல ஒரு பிஆர்ஓ. எங்களுக்கு இந்த படத்துக்கு என்ன ஒரு முக்கியமான
ஆமாம், எனக்கு சீரியஸாக நான் இந்த அளவுக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. Thanks bro.
Sir மியூசிக்லாம் நல்லாவே இருக்குங்க சார்.
ஆ
ஜெனிஸ் சார், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. நீங்கள் எவ்வளவோ படம் பண்ணி பண்ணியிருக்கீங்க, சின்ன படங்களை பெரிய லெவலில் ஓட வச்சுருக்கீங்க. இந்த படத்தில் எதை பார்த்து, அதாவது ராமர் இருக்காருங்கிறத பார்த்தா, இல்லை பிரமாதமான ஒரு கிளைமாக்ஸ் இருக்குங்கிறத பார்த்தா, எதை பார்த்து இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண களம் இறங்குனீங்க?
நாங்கள் எல்லா
நிறையா நான் சொன்னால ஏற்கனவே ஹீரோயின்ஸ் இருக்காங்க, உட்பட இந்த கொலை பண்ணுற பொண்ணு வரைக்கும்.
ஓகே
அதை பார்த்தா, எதை பார்த்து, இல்லை அவரோட மியூசிக்கை பார்த்தா?
இல்லை எல்லா இல்லை டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் கண்டிப்பாக அதை இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. அதை தாண்டி எனக்கு வந்து சில படங்கள் வந்து நாங்கள் கண்டென்ட்டை பார்க்காமலே கமிட் பண்ணுவோம். அது வந்து அந்த ஹியூமன் பீயிங்காக. எனக்கு இதில் ரெஃபர் பண்ணி மூலமாக ரெண்டு மூணு நண்பர்கள், ஸோ சுரேஷ்னு ஒருத்தர், ஜெய் டிஓபி, அவர் வந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ணி இவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க எல்லாமே இந்த படம் தினேஷ் கிட்ட வரணும் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டு கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த அன்புக்காக இது கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணி கொடுக்குன்ற ரெஸ்பான்சிபிலிட்டியில் தான் அந்த படத்தை கொண்டு போகிறோம். இதோட குறை நிறைகள் எல்லாமே எங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும்.
தாண்டி அவர் நம்பிக்கையோடு இருக்கார். இதை நான் சரி பண்ணுறேன், ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் இதை கரெக்டாக கொண்டு போயிட்டேன்னா என்னோட ட்ராவல் திரும்ப நான் சினிமாக்குள்ளே ட்ராவல் பண்ணுவேன் அப்படின்னு இருக்காரு. அதுக்காக தான் இந்த ப்ராஜெக்ட் நான் ஹேண்டில் பண்ணுறேன்.
கண்டிப்பாக கிளைமாக்ஸுக்காக அந்த படத்தை பார்க்கணும் எல்லாரும்.
Thank you thank you thank you.
நீங்கள் ஒரு distributor, last time last week வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய படம் ரிலீஸ்.
ம் ஓகே.
அப்போ எந்த படம் சின்ன படம் ரிலீஸ் பண்ணல.
ஆமாம்.
ஆனால் இந்த வீக் ஒரு ப- பத்து படம் மேலே ரிலீஸ் ஆகுது, சரிங்களா?
ம்
இதில் வந்து நீங்கள் ராமர் படமும் உள்ள எடுத்துன்னு வர்றீங்க.
ஓகே.
இப்போ வந்து ஏன்னா ஏன் அந்த அந்த கேப் கொடுக்குறீங்க? ஏன் இவ்வளோ டைட்டான விஷயத்தில் வர்றீங்க
அது சூழ்நிலை தான் காரணம். ஏன்னா அந்த படத்துக்கு சென்சார் விஷயங்கள்ல சில கரெக்ஷன்ஸ் விஷயங்கள்லாம் இருந்தது, டெக்னிக்கலாக கொஞ்சம்.
சார்? என்ன நான் என்ன கேட்குறேன்னா, சென்சார் எல்லாம் ஓகே, டேட்ஸ் எல்லாம் ஓகே.
ம்
ஆனால் வந்து இப்போ இந்த வீக் பத்து படம் ரிலீஸ் ஆகுது.
ஃபோன் ஹேங் ஆயிடுச்சுங்க. கரெக்ட்,
ஸோ இது ஏன்னா நம்மளே நிறைய படம் பார்த்துனே இருக்கும், எல்லா படமும் பார்க்குறோம். ஒரு படம் ஒன்றுமே இல்லாமல் ஒன்றுமே நல்ல படம் கூட க- கண்ணுக்கு தெரியாமல் போயிடுது. ஸோ இது இதெல்லாம் நம்ம வந்து ஒரு மேனேஜ் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
சிரமங்கள் இருக்குது. பட் இதில் யூனிக்னஸ் என்னன்னா அந்த படத்தை திரும்பி பார்க்குறேன். இது வரைக்கும் நம்ம இண்டஸ்ட்ரியில் நம்ம மீடியா பீப்புளாக இருக்கட்டும், பட்ஜெட் ப்ரொடக்ஷன் வேல்யூலாம் தாண்டி அந்த ராமர் படம் அப்படின்றது வந்து சிலருக்கு மாற்று கருத்துக்கள் நிறைய இருக்கு இருந்தால் கூட ஒரு நான் ஃபேஸ் அந்த இருக்காங்கன்றனால இந்த படத்து மேலே ஒரு அட்டென்ஷன் இருக்குது. இவங்களும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவுட்டோர் ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே அவங்க ஊர்லேயும் சரி சென்னையிலையும் சரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வேல்யூவில் பார்க்கும்போது தேட்டருக்கு ஒரு மினிமம் நாங்கள் டார்கெட் பண்ணுறது பிசி சென்டர்ஸ் தான். ஸோ மல்டிப்ளெக்ஸில் எந்த அளவுக்கு வருவாங்கன்னு தெரியல. பிசி சென்டர்ஸில் இந்த படத்துக்கான ஒரு பொட்டன்ஷியல் ஆடியன்ஸ் இருப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அதனால தான் தைரியமாக இந்த டேட்டில் வந்திருக்கோம்.
அந்த அந்த ஆடியோ தம்பி அதை எடு.
Okay, thank you.
தம்பி அதை.